அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தன். நான் புதிதாக சமர்வீரன் என்ற யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். முதல்ல என்னை பற்றி நான் சிறிய அறிமுகம் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். நான் வந்து கடந்த முப்பது வருடங்களாக தகவல் தொழில் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றி வர்றேன். ரெண்டாயிரத்தி பத்தில் நான் நாம் தமிழர் கட்சியில் இணைச்சிக்கிட்டு கடந்த பதினைந்து வருடங்களாக என்னால் முடிந்த செயல்பாடுகளை கட்சிக்கு செய்து கொண்டு வர்றேன். தற்பொழுது மதுரவாயல் தொகுதியில் தகவல் தொழில்நுட்ப பாசறையில் மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறேன். சமர்வீரன் என்ற யூடியூப் சேனல் ஆரம்பிக்க முக்கியமான காரணம் நம்முடைய கட்சி நிகழ்வுகளை தெரிவிக்கலாம், என்னென்ன செயல்பாடுகள் நம்ம செய்கிறோம் மதுரவாயல் தொகுதியில் குறிப்பாக, இல்லை மாவட்ட திருவள்ளூர் மாவட்டத்தில் எந்தெந்த நிகழ்வுகள், முக்கிய நிகழ்வுகள் மாநில லெவலில் இதெல்லாம் பதிவு பண்ணுறதுக்காகவும், மற்றும் தமிழக அரசியல், தமிழ்நாடு அரசியலில் நிகழ்வுகளை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த தளம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த சேனலை ஆதரவு தெரிவிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.